என் உயிர் அவளையே ஈன்றவள் நீயே, உதிரம் உதித்து உயிர் கொடுத்தாயே, உன் உயிரால் உருகுகின்றேன் நானே, உன் உயிரால் ஊன்றிய வேரெது, உன் உறவைப் போல் உயர்ந்தது வேறேது தாயே.
வணக்கம். பத்தொன்பதாம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு தாயார் அமரர் சிவானந்தம் சிவயோகம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு சிவலோகநாதன் சிவானந்தம், திருமதி சிவானந்தம் ஜெயந்தி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.